அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து நீதிமன்றம் ஒரு வரலாற்று தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் மறு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ என்ன அது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கோரி தமிழக அரசு மட்டும் கிடையாது, மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னாக்கா இதுக்கு மறு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் அவங்க சொல்லக்கூடிய வாதங்கள் என்ன அப்படின்னு இதில் நீதிபதிகள் ஜட்ஜ்மெண்ட்டில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஆசிரியர்கள் வந்து கட்டாயமாக TET முடிச்சிருக்கணும் அப்படின்ற NCTE விதிமுறைகள் படி TET முடிச்சிருக்கணும். அதனால் கட்டாயமாக TET pass பண்ணிவிடுங்க. 2 வருஷம் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே பாஸ் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க அப்படின்னா 55 வயசுக்கு மேலே இருந்தால் தேவையில்லை, 55 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவரும் TET எழுதி பாஸ் பண்ண வேண்டியது கட்டாயம் அப்படின்ற மாதிரியான தீர்ப்பை வழங்கிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்க, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரை ஆசிரியர் தரப்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, யார் யாரெல்லாம் இதில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த நடைமுறை வந்துச்சுல்ல, இந்த நடைமுறை 2012லேருந்து இந்த நடைமுறை வந்தது. இந்த ஜிஓ பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி NCTE விதிமுறைகளில் ஆசிரியர் ஆகணும் அப்படின்னாக்கா TET எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்ற விதிமுறை வந்ததுக்கு பிறகு தான் இந்த ஜிஓ பொருந்தும். இந்த அரசாணை அந்த எந்த தேதியில், இப்போ 2012 2012 தான் இந்த அரசாணையே வருது, இந்த விதிமுறைகளே வருது. அதன் பிறகு வந்தவர்களுக்கு தான் இந்த தேர்வு பொருந்தும் அப்படின்ற விஷயத்த ஒரு பாயிண்ட்டாக முன்வைக்கிறாங்க. முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்டில் இது ஒன்று. என்ன சொல்கிறாங்கனாக்கா, சீனியாரிட்டி அடிப்படையில் இதுக்கு முன்னாடி 2011க்கு முன்னாடி நிறைய பேர் போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களும் TET எழுத சொல்லக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. இந்த இஷ்யூ இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள், பெரும்பாலான மாநிலங்களில் இந்த இஷ்யூ இருக்குது, ரைட்டா? ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, ஆசிரியர்கள் இந்த தேர்வு எழுத இந்த தேர்வை வந்து அதாவது கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே, 10 ஆண்டுகளுக்கு மேலே பயிற்சி அனுபவம் பெற்ற ஆசிரியர்கள் தற்போது வேலை செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களை மீண்டும் தேர்வு எழுத சொல்லக்கூடாது. அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் அப்படின்றது அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாடி நடக்கக்கூடியது, அதன் பிறகு எழுத வைக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் உறுதிபட சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நீ இப்போ கொடுத்த தீர்ப்பில் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்படியெல்லாம் கிடையாது, இதுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு தான் இதெல்லாம் பொருந்தும், எங்களையும் இதில் சேர்த்து சொல்லிட்டீங்க, அதனால் அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ரெண்டாவது அதில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த தீர்ப்பானது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. பாருங்கள், தீர்ப்பு வந்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்துமா அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. ஏன்னா சிறுபான்மையினர் அந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களில் எல்லோரும் பாஸ் பண்ணியிருக்கிறவங்க தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் நிறைய நபர்கள் வந்து பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும், அங்கு கல்வி சொல்கிறதுல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சு, இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் முன் வச்சு இந்த முறையீடு பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. நன்றி.